வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள். அமெரிக்காவுடனான தீர்வு வரி குறித்த பேச்சுவார்த்தைகள் வெற்றியடைந்துள்ளதாக ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். இது தொடர்பிலான முடிவுகள் விரைவில் கூட்டு அறிக்கையில் அறிவிக்கப்படும் எனவும் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். இரத்தினபுரியில் நடைபெற்ற அரசியல் கூட்டம் ஒன்றில் கலந்து கொண்டு போதையே இந்த விடயத்தை தெரிவித்துள்ளமை இங்கு குறிப்பிடத்தக்கது. ஜேவிபி பிழையாக நடக்கிறது என விமர்சிக்கும் இலங்கை தமிழரசு கட்சி அந்த ஜேவிபி ஒற்றையாட்சி அரசியலமைப்பை வரவேற்கிறது என அகில இலங்கை தமிழ் காங்கிரசின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான கயேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பு களுவங்கேணி பகுதியில் நடைபெற்ற மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்ட போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். புதிய அரசியலமைப்பை கொண்டு வருவதாக கூறும் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் நல்லாட்சி அரசாங்கத்தில் சமர்ப்பிக்கப்பட்ட அரசியலமைப்பு தொடர்பான வழிகாட்டல் குழுவில் இடைக்கால அறிக்கையை நாடாளுமன்றத்தில் நிறைவேற்ற உள்ளதாக கூறுகிறது. இதன் உள்ளடக்கங்கள் தற்பொழுது நடைமுறையில் உள்ள அரசியலமைப்பின் உள்ளடக்கங்களை காட்டிலும் மிகவும் மோசமானது ஒன்று என அதனை ஆராய்ந்த போது தெரிய வந்துள்ளது. எனவே தமிழ் தேசியத்தை பாதுகாப்பதாக கூறும் சுமந்திரனின் கட்டுப்பாட்டில் உள்ள இலங்கை தமிழரசு கட்சி இத்தகையதொரு அரசியலமைப்பை ஏற்றுக்கொண்டுள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் கயேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. ஆட்சி அமைக்கும் போது ஜேவிபியுடனோ அல்லது எந்த ஒரு சிங்கள கட்சிகளுடனோ எங்களது உறவு இருக்க மாட்டாது. கயேந்திரகுமார் பொன்னம்பலத்தோடு இணைந்து செயல்படக்கூடிய வல்லமையை நாங்கள் உண்டு பண்ணுவோம். ஏனென்றால் நாம் ஒற்றுமையை நேசிப்பவர்கள் என ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் வன்னி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினரும் டெலோ அமைப்பின் தலைவருமான செல்வம் அடைக்கலநாதன் தெரிவித்தார். வவுனியாவில் இடம்பெற்ற தேர்தல் பரப்புரை கூட்டம் ஒன்றில் வைத்து அவர் இதனை தெரிவித்துள்ளார். இந்த ஆண்டு ஜனவரி முதலாம் தேதி முதல் இருபத்தி இரண்டாம் தேதி வரையிலான காலப்பகுதியில் நாடு முழுவதிலும் முப்பத்தி ஏழு துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் பதிவாகியுள்ளன. துப்பாக்கிச் சூட்டில் இருபத்தி ஆறு பேர் உயிரிழந்துள்ளதாக காவல்துறை தரப்பு தெரிவிக்கின்றது. இந்த முப்பத்தி ஏழு துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களில் இருபத்தி மூன்று சம்பவங்கள் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற கும்பல்களால் நடத்தப்பட்டவை என தெரிய வந்துள்ளது. தனிப்பட்ட பிரச்சனைகள் காரணமாக மீதமுள்ள பதினான்கு துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களும் பதிவாகியுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
சந்தையில் முட்டையின் விலை வீழ்ச்சி அடைந்துள்ளதாக நுகர்வோர் தெரிவிக்கின்றனர். அதன்படி இருபத்தி மூன்று ரூபாய் முதல் இருபத்தி ஒன்பது ரூபாய் வரையில் முட்டை விற்பனை செய்யப்படுவதாக தெரிவிக்கப்படுகின்றன. எனினும் புத்தாண்டு காலத்தில் அதிக விலைக்கு முட்டை விற்பனை செய்யப்பட்டது. இதன்போது நாற்பத்தி ஏழு ரூபாய் முதல் ஐம்பது ரூபாய் வரையில் முட்டை விற்பனை செய்யப்பட்டது. தற்போது முட்டைக்கான கேள்வி குறைந்துள்ளமையின் காரணமாக முட்டை விலை வீழ்ச்சி அடைந்துள்ளதாக சந்தை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றமை இங்கே குறிப்பிடத்தக்கது. உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தொடர்பில் கடந்த இருபத்தி நாலு மணித்தியாலத்தில் பத்தொன்பது முறைப்பாடுகள் பதிவாகியுள்ளன. இதன்படி தேர்தல் தொடர்பான நான்கு குற்ற முறைப்பாடுகளும் தேர்தல் சட்டங்களை மீறியமை தொடர்பில் பதினைந்து முறைப்பாடுகளும் பதிவாகியுள்ளதாக காவல்துறையின் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. குறித்த முறைப்பாடுகள் தொடர்பில் ஆறு ஆதரவாளர்களையும் காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். மேலும் மார்ச் மூன்று முதல் இதுவரை மொத்தம் இருநூற்றி அறுபது முறைப்பாடுகள் பதிவாகியுள்ளன. குறித்த முறைப்பாடுகள் தொடர்பாக இருபத்தி மூன்று வேட்பாளர்களும் தொன்னூற்றி இரண்டு ஆதரவாளர்களும் கைது செய்யப்பட்டுள்ளன. மேலும் இதுவரை கைது செய்யப்பட்ட மொத்த வாகனங்களின் எண்ணிக்கை இருபத்தி ஒன்று என காவல்துறையின் ஊடக பிரிவு மேலும் தெரிவித்துள்ளது. துப்பாக்கி சூட்டில் உயிரிழந்த சமூக ஆர்வலர் டேன் பிரியசாத் கொலை தொடர்பில் மூவர் சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டுள்ளனர். பெண் ஒருவர் உள்ளிட்ட மூவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். வெல்லம்பிட்டிய சாலமுல்ல பகுதியில் நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் காயமடைந்து வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் சிகிச்சை பலனின்றி அவர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மஹிந்தாவின் அடக்குமுறை ஆட்சியில் கூட தற்போது போன்று அப்பட்டமான முறையில் தேர்தல் விதிமீறல்கள் இடம்பெறவில்லை என சட்டத்தரணி வி மணிவண்ணன் தெரிவித்துள்ளார். யாழில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், தேசிய மக்கள் சக்தி என கூறிக்கொள்ளும் ஜேவிபியினர் அப்பட்டமான முறையில் தேர்தல் விதிமுறைகளை மீறுகின்றனர். யாழ்ப்பாணத்தில் தேர்தல் விதிமுறைகள் மீறிய ஆலயங்களில் தேர்தல் பிரச்சார நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளனர். எமக்கு வாக்களித்தாலேயே உள்ளூராட்சி சபைகளுக்கு நிதி ஒதுக்கப்படும் என பகிரங்கமாக மேடையில் ஜனாதிபதி மக்களை அச்சுறுத்தும் வகையில் கருத்து கூறுகின்றார். காரைநகர் பிரதேச சபையின் செயலாளர் சபையின் உத்தியோகபூர்வ சமூக வலைதளங்களில் தேசிய மக்கள் சக்தியினருக்கு ஆதரவாக பதிவுகளை இடுகின்றார். இது தொடர்பில் தேர்தல் ஆணைக்குழுவில் முறைப்பாடு செய்தும் இதுவரையில் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. ஊழலை ஒழிப்போம், மாற்றத்தை ஏற்படுத்துவோம் என கூறி ஆட்சிக்கு வந்தவர்கள் முந்தைய அடக்குமுறையான ஆட்சியாளர்களான மஹிந்தாவை விட மிக மோசமாக செயல்படுகின்றன. இவர்களின் ஆட்சி விந்தியானது. ஊழலை ஒழிப்போம், சட்டவிரோத செயலை இல்லாமல் செய்வோம் என கூறியவர்கள் தற்பொழுது தம்மிடம் போலியான நபர்களையும் சட்டவிரோத செயலில் ஈடுபடுபவர்களையும் இணைத்து வைத்து உள்ளார்கள். காரைநகர் பிரதேச சபையின் வேட்பாளர் ஒருவர் அண்மையில் சட்டவிரோதமான முறையில் மணல் கடத்தலில் ஈடுபட்ட நிலையில் கைது செய்யப்பட்டுள்ளார் என ஊடகங்களின் செய்திகள் வெளியாகியிருந்தன. எனவே மிக மோசமான இந்த ஆட்சியாளர்களை எமது மண்ணில் கால் ஊன்ற மக்கள் அனுமதிக்க கூடாது என உரிமையோடு கேட்கின்றோம் என தெரிவித்தார் சட்டத்தரணி வி மணிவண்ணன்.
மன்னார் தலைமன்னார் பகுதியில் கடலுக்குள் காணப்படுகின்ற ராமர் பாலத்தின் ஆறு தீடைகள் வரை சுற்றுலா பயணிகள் பார்வையிடுவதற்கு அழைத்துச் செல்லப்படும் படகு சவாரி திட்டத்திற்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளதாக மாவட்ட செயலாளர் க கணேஸ்வரன் தெரிவித்துள்ளார். இப்படகு சேவை தொடர்பான விசேட கலந்துரையாடல் மன்னார் மாவட்ட செயலாளர் தலைமையில் மாவட்ட செயலகத்தில் இடம்பெற்றது. கலந்துரையாடலில் வடக்கு மாகாண சுற்றுலா பணியகத்தின் தலைவர் பத்திநாதன் மற்றும் மன்னார் மாவட்ட ஜீவராசிகள் திணைக்களத்தின் உதவி பணிப்பாளர் டபிள்யூ எம் கீர்த்தி ஸ்ரீ சந்திரரத்ன மற்றும் பிரதேச செயலாளர் முப்படையினர் போலீஸ் ஆகியோர் கலந்து கொண்டிருந்தனர். இதன்போது மே மாதம் பதினைந்தாம் தேதி இத்திட்டம் ஆரம்பிக்கப்பட உள்ளதாக மன்னார் மாவட்ட அரசாங்க அதிபர் தெரிவித்தார். திட்டத்தை ஆரம்பிப்பதற்கான பூர்வாங்க நடவடிக்கைகள் மிக விரைவாக மேற்கொள்ளப்படும். பாதுகாப்பு அமைச்சின் அனுமதி வழங்கப்பட்டு நீண்ட காலமாக தாமதமான இத்திட்டத்தை வெகு விரைவில் நடைமுறைப்படுத்த முடிவு செய்யப்பட்டுள்ளது. இத்திட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்காக நடைபெற்ற கூட்டத்தில் குழு ஒன்று நிறுவப்பட்டுள்ளது. அதே நேரம் பாதுகாப்பு ஏற்பாடுகள், பயணிகள் எண்ணிக்கை, முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் தொடர்பில் கடற்படையினர் அறிக்கையை சமர்ப்பிப்பார்கள் எனவும் கூட்டத்தில் கூறப்பட்டது. அடுத்த கட்டமாக சுற்றுலா பயணிகளிடம் அறவிடப்படும் கட்டணம் தொடர்பில் தீர்மானிப்பது எனவும் கூட்டத்தில் முடிவு செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றமை இங்கே குறிப்பிடத்தக்கது. யாழில் இரண்டு இளைஞர்கள் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். அராலி வீதி பொம்மைவெளி பகுதியிலேயே இரண்டு இளைஞர்கள் இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர். இதன்போது அவர்களிடமிருந்து அறுநூற்றி இருபது மில்லி கிராம் ஹெரோயின் மீட்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாண மாவட்ட சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சரின் கீழ் இயங்கும் போலீஸ் புலனாய்வு பிரிவினருக்கு கிடைத்த இரகசிய தகவலின் அடிப்படையில் யாழ்ப்பாண போலீஸ் போதைப்பொருள் தடுப்பு போலீசாரால் இந்த கைது நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது. கைது செய்யப்பட்ட இரண்டு சந்தேக நபர்களும் யாழ்ப்பாண போலீஸ் நிலையத்தில் தடுத்து வைக்கப்பட்டு விசாரணைகளுக்கு உட்படுத்தப்பட்டுள்ளன. விசாரணைகளின் பின்னர் அவர்கள் நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட்டுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. மூதூர் தங்கபுரம் காட்டு பகுதியில் இயங்கிய சட்டவிரோத கசிப்பு உற்பத்தி நிலையத்தை மூதூர் போலீசார் முற்றுகையிட்டு கசிப்பு தயாரிக்க பயன்படுத்தப்படும் பெரும் தொகை கூடாவினை கைப்பற்றியுள்ளன. இதன்போது மூன்று பரல்களில் இருந்து தலா நூற்றி எண்பது லிட்டர் கசிப்பு தயாரிக்க பயன்படுத்தப்படும் கூடாவினை கைப்பற்றியுள்ளன. மேலும் இருபத்தி ஐந்து வயது மதிக்கத்தக்க இளைஞர் ஒருவரையும் கைது செய்துள்ளன. போலீசாருக்கு கிடைக்கப்பெற்ற இரகசிய தகவலின் அடிப்படையில் இவ் சுற்றி வளைப்பு மேற்கொள்ளப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை மூதூர் போலீசார் முன்னெடுத்து வருகின்றமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள்.
ரஷ்யா உக்ரைன் இடையிலான போர் நிறுத்த பேச்சுவார்த்தை ரத்து செய்யப்பட்டுள்ளது. இந்த பேச்சுவார்த்தையில் அமெரிக்கா வெளிவிவகார அமைச்சர் மார்க்கோ ரூபியோ உட்பட பிரித்தானியா, பிரான்ஸ் மற்றும் உக்ரைன் ஆகிய நாடுகளின் பிரதிநிதிகள் பலரும் கலந்து கொள்ள தீர்மானித்திருந்தனர். ஆனால் திட்டமிடல் பிரச்சினை காரணமாக போர் நிறுத்த பேச்சுவார்த்தையில் அமெரிக்கா வெளிவிவகார அமைச்சர் மார்க்கோ ரூபியோவினால் கலந்து கொள்ள முடியவில்லை என அமெரிக்கா வெளிவிவகார அமைச்சு தெரிவித்துள்ளது. இதனையடுத்து குறித்த போர் நிறுத்த பேச்சுவார்த்தை ரத்து செய்யப்பட்டது. ரஷ்யா உக்ரைன் போர் நிறுத்த பேச்சுவார்த்தையில் அமைதி தென்படாவிட்டால் பேச்சுவார்த்தையிலிருந்து விலகி விடுவதாக அமெரிக்கா தெரிவித்தது. இந்த நிலையில் அமெரிக்கா வெளிவிவகார அமைச்சர் மார்க்கோ ரூபியோவின் திடீர் ரத்து முடிவு சந்தேகங்களை எழுப்புவதாக உலக அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இதனிடையே போர் நிறுத்தம் தொடர்பான பேச்சுவார்த்தை நடைபெறவிருந்த நிலையில் காலை நேரத்தில் உக்ரைன் மீது ரஷ்யா ஆளில்லா விமான தாக்குதலையும் நடத்தியுள்ளது. இந்த தாக்குதலில் எட்டு பேர் உயிரிழந்துள்ளதும் முப்பதற்கும் மேற்பட்டோர் படுகாயமடைந்துள்ளதாகவும் சர்வதேச தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தில் பகல்காமில் இடம்பெற்ற பயங்கரவாத தாக்குதலில் இருபத்தி எட்டு பேர் கொல்லப்பட்டதாக இந்திய தகவல்கள் தெரிவிக்கின்றன. நேற்று முன்தினம் பயங்கரவாதிகளால் சரமாரியாக துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டது. இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் திருமணம் முடித்து ஆறு நாட்களேயான இருபத்தி ஆறு வயதுடைய நபர் ஒருவர் உயிரிழந்த சம்பவம் பலரையும் சோகத்தில் ஆழ்த்தியுள்ளது. இந்திய கடற்படையைச் சேர்ந்த இருபத்தி ஆறு வயதான லெப்டினன்ட் வினய் நர்வால் என்பவரை இவ்வாறு உயிரிழந்தார். குறித்த இளைஞர் அண்மையில் திருமணம் செய்து கொண்டார். திருமணத்திற்கு பின்னர் ஜம்மு காஷ்மீர் பகுதிக்கு அவரது மனைவியுடன் இவர் சுற்றுலா சென்றுள்ளார். இந்த நிலையிலேயே இந்த சோக சம்பவம் இடம்பெற்றுள்ளது. இதனிடையே அவரது இழப்பு அனைத்து கடற்படை வீரர்களுக்கும் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது என இந்திய கடற்படை தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. பஹல்காம் தீவிரவாத தாக்குதலில் உயிரிழந்த சுற்றுலா பயணிகளின் உடல்களுக்கு உள்துறை அமைச்சர் அஞ்சலி செலுத்தியுள்ளார். பைசரன் பள்ளத்தாக்கில் நேற்று முன்தினம் பிற்பகல் நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களில் சுற்றுலா பயணிகள் இருபத்தி எட்டு பேர் கொடூரமாக கொல்லப்பட்டனர். இதையடுத்து ஸ்ரீநகரில் வைக்கப்பட்டுள்ள அவர்களின் உடல்களுக்கு அமித்ஷா மலர் வளையம் வைத்து மரியாதை செலுத்தினார். உயிரிழந்தவர்களின் உறவினர்களை நேரில் சந்தித்து ஆறுதல் கூறிய அமித்ஷா மத்திய அரசு உறுதுணையாக இருக்கும் எனவும் உறுதியளித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.